இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, செக் பவுன்ஸ் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பு எதிரிக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பப்படும் போது எதிரி வந்து கடைசியாக எந்த முகவரியில் வந்து வசித்து வந்தாரோ அந்த வீட்டுடைய முகவரி தான் வந்து புகார்தாரருக்கு வந்து தெரியும் என்றால் அந்த முகவரிக்கு நோட்டீஸ் வந்து அனுப்ப வேண்டும். இந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்பும்போது அந்த முகவரியில் எதிரி வசிக்கவில்லை என்று அது Not Claimed என நோட்டீஸ் வந்து திரும்ப பெறப்பட்டால் அந்த திருப்பப்பட்ட நோட்டீஸ் வந்து கோர்ட் வந்து எவ்வாறு எடுத்துக்கொள்வார்கள், அந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாக வந்து கருதலாமா என்பதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப புகார்தாரர் வந்து எதிரிக்கு வந்து பணம் கொடுக்கிறார், எதிரி வந்து செக் கொடுக்கிறார். அந்த பணம் கொடுக்கவில்லை என்பதால் அந்த செக்கை வந்து கலெக்ஷனை போடுறாரு. கலெக்ஷன் போட்டு அதில் வந்து போதிய பணம் இல்லை என்று திரும்ப பெறப்படும் போது அதற்காக வந்து பணம் கொடுக்க பைசல் செய்ய வேண்டும் என்று எதிரிக்கு வந்து நோட்டீஸ் வந்து புகார்தாரர் அனுப்ப வேண்டும். இந்த மாதிரி புகார்தாரர் அனுப்பப்படும் நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா எதிரி வந்து அந்த முகவரியிலிருந்து வீட்டை காலி செய்து வேறு முகவரியில் வந்து வசித்து வருகிறார் என்று எதிர் புகார்தாரருக்கு வந்து தெரியாத பட்சத்துல எதிரி வந்து கடைசியாக எந்த முகவரியில் வந்து வசித்தாரோ அந்த முகவரிக்கு தபால் மூலமாக வந்து நோட்டீஸ் வந்து அனுப்புறாரு. அந்த தபாலை வந்து அந்த முகவரியில் யாரும் இல்லை என்ற ஒரு காரணத்தினால அது வந்து Not Claimed என திரும்ப திருப்பப்பட்டால் அந்த நோட்டீஸ் வந்து சார்பு செய்யப்பட்டதாகவே நீதிமன்றம் வந்து கருத வேண்டும் என்று சொல்லிதான் இந்த ஜெனரல் கிளாஸ் ஆக்ட்ல இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கொண்ட வழக்குகளில் நோட்டீஸ் வந்து எதிரியோடைய முகவரி வந்து புகார்தாரருக்கு இதுதான் என்று கடைசியாக தெரியும் போது அந்த முகவரிக்கு தபால் மூலியமாக அனுப்பப்படும் நோட்டீஸ் Not Claimed என திரும்ப பெறப்பட்டால் அந்த நோட்டீஸ் வந்து சார்பு செய்யப்பட்டதாகவே வந்து நீதிமன்றம் கருத வேண்டும் என்று சொல்லி தான் இந்த வழக்குல வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப பொதுவா பாத்தீங்கன்னா எதிரி வந்து புகார்தாரர் பணத்தை பெற்றுக்கொண்டு தலைமறைவாக வந்து அவருக்கு தெரியாமல் வீட்டை காலி செய்து வேறு ஒரு முகவரியில் வந்து வசித்து வரும்போது அவர் எந்த முகவரியில் வந்து வசித்து வருகிறார் என்ற வீட்டை காலி செய்த விவரம் வந்து புகார்தாரருக்கு தெரியாத போது புகார்தாரர் என்ன செய்வார், கடைசியாக எதிரி இந்த முகவரியில் இருந்தார், இப்பொழுது இருந்துள்ளார் என்ற அதன் அடிப்படையாக வந்து நோட்டீஸ் அனுப்பப்படும் போது அந்த நோட்டீஸ் வந்து யாரும் வாங்காமல் திருப்ப பெறப்பட்டால் அது நோட்டீஸ் வந்து சார்பு செய்யப்பட்டதாக நீதிமன்றம் வந்து கருத வேண்டும் என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல வந்து இந்த மாதிரி சூழ்நிலை கொண்ட வழ ஒரு வழக்கில் வந்து தீர்ப்பளித்திருக்கிறாங்க. அப்ப புகார்தாரருக்கு எதிரி கடைசியாக எந்த முகவரியில் வசித்து வந்தார் என்ற அந்த முகவரியை கொண்டு நோட்டீஸ் வந்து சார்பு செய்யப்படலாம் என்று இந்த வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து நம்மளுடைய அருண் லா யூனிவர்ஸ் சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.